தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Ariyalur மாவட்டம் நாகமங்கலத்திற்கும் விக்கிரமங்கலத்திற்கும் அருகில் அமைந்திருக்கிறது சோழர்கள் காலத்தில் மிகச்சிறந்த வணிக நகரமாக திகழ்ந்த செட்டித்திருகோணம். இந்த செட்டித்திருகோணம் அரியலூரிலிருந்து சரியாக பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. சோழ மன்னர்களுள் தலை சிறந்து விளங்கியவன் ராஜராஜ சோழன். அவனையும் விட மிக்க புகழ் பெற்றவன் ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழனின் பேரனும் ராஜேந்திர சோழனின் மகனுமான முதலாம் ராஜாதிராஜன் என்ற சோழ மன்னனால் கட்டப்பட்டதுதான் செட்டி திருக்கோணத்தில் அமைந்திருக்கும் பழம்பெருமை உடைய அருள்மிகு ரணசிங்க ஈஸ்வரர் திருக்கோவில். இன்றைய காணொளியில் இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சோழர்கள் காலத்தில் மதுராந்தக சோழபுரம் என்று அழைக்கப்பட்ட இந்த செட்டி திருக்கோணத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ரணசிங்க ஈஸ்வரர் திருக்கோவில் பரப்பளவில் மிகவும் சிறியது. ஆனால் இந்த ஆலயத்தில் நிறைந்திருக்கும் அற்புதங்களும் இங்கு எழுந்தருளியிருக்கும் தெய்வங்களின் சக்தியும் மகத்தானவை. இந்த கோவிலை வலம் வர ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் கூட ஆகாது. ஆனால் உள்ளே நுழைந்து விட்டால் மணிக்கணக்கில் நின்று தரிசிக்கவும் ரசிக்கவும் ஏராளமான இறை மூர்த்தங்களும் கலைநயம் மிகு சிற்பங்களும் உள்ளதால் இந்த ஆலயத்தை விட்டு வெளியே வர மனமே வராது. பரம்பொருளாகிய இறைவன் உலகத்தில் உள்ள உயிர்களையெல்லாம் படைத்தான். அந்த உயிர்கள் துன்பம் நீங்கி இன்பம் பெற்று உய்யும் வகையில் தன்னுடைய அருவ நிலையிலிருந்து இறங்கி இந்த மண்ணுலகில் ஆங்காங்கே கோவில்களில் உருவத் திருமேனி கொண்டு எழுந்தருளி தன் அடியார்களுக்கு அருள் புரிகிறான். அந்த வகையில் இறைவனை வணங்குவதற்கு நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக போற்றி வந்த அருள் நிறைந்த இடங்கள்தான் ஆலயங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற மாணிக்க வாசகரின் வரிகளுக்கு ஏற்ப தென்னாடாகிய தமிழகத்தில்தான் சிவபெருமான் உறையும் திருக்கோவில்கள் பற்பல உள்ளன. சைவ சமய குரவர்கள் இறைவன் எழுந்தருளிய இடங்களுக்கு நேரடியாக சென்று இறைவனை வணங்கி போற்றி பாடிய திருத்தலங்கள் தேவாரத்தலம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல தேவாரம் பாடிய திருத்தலங்களில் இருந்தபடியே அருகில் உள்ள ஆலயங்களில் வீற்றிருக்கும் இறைவனையும் போற்றி பாடியிருக்கிறார்கள். அப்படி தேவார தலத்தில் இருந்து கொண்டே மற்றொரு இடத்தில் உள்ள இறைவனை நினைத்து பாடப்பெற்ற இடங்கள் தேவார வைப்புத்தலம் என்று அழைக்கப்படுகிறது. உலக உயிர்களையெல்லாம் காக்கும் பொருட்டு இறைவன் எழுந்தருளிய இடங்களிலெல்லாம் கோவில்கள் கட்டப்பட்டு அங்கு புராணங்கள், இறைமூர்த்தங்கள், இறைவன் திருவிளையாடல்கள் என்று அனைத்திற்கும் உயிர் கொடுக்கப்பட்டு பக்தி மார்க்கமும் இறை நம்பிக்கையும் வளர்க்கப்பட்டன. அந்த வகையில் அரியலூர் மாவட்டம் செட்டி திருக்கோணம் கிராமத்தில் உள்ள இந்த ரணசிங்க ஈஸ்வரர் திருக்கோவில் பிற்கால சோழர் கலைக்கு சான்றாகவும் புராண செய்திகளையும் தன்னகத்தே வைத்துக்கொண்டு பழமை பறைசாற்றி கொண்டிருக்கிறது.
முதலாம் ராஜாதிராஜன், அதாவது ஆயிரத்தி பதினெட்டு முதல் ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட இந்த திருக்கோவில் சுமார் தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக இங்கிருக்கும் கல்வெட்டு கூறுகிறது. மேலும் இந்த பகுதியில்தான் புதிய கற்கால கருவிகள், முதுமக்கள் தாழி என்று வரலாற்று சான்றுகள் நிறைய கிடைக்கப்பெற்றிருப்பதால் இந்த ஊர் புராண காலத்திலிருந்தே குறிப்பிடத்தக்க இடத்தை பெற்று வந்துள்ளதை அறிய முடிகிறது. செட்டி திருக்கோணம் என்று அழைக்கப்படும் இந்த ஊர் பிற்கால சோழர் காலத்தில் திருக்குன்றம் என்று அழைக்கப்பட்டு விஜயநகர தெலுங்கு மன்னர்களின் ஆட்சி காலத்தில் திருகோணம் என்று வழங்கப்பட்டு வணிக நகரமான இந்த பகுதியில் செட்டியார்கள் நிறைய வாழ்ந்த வந்ததால் இந்த பகுதி செட்டி திருக்கோணம் என்று பெயர் மாற்றம் அடைந்ததாக அறிய முடிகிறது. இங்குள்ள கல்வெட்டுக்கள் இத்தல இறைவனை ரணசிங்க ஈஸ்வரமுடைய மகாதேவர் என்றும் அன்னையை அறம் வளர்த்தவள் என்றும் குறிப்பிடுகிறது. ஆனால் இந்த பகுதி மக்களாலும் வழி வழியே வந்த கோவில் குருக்களாலும் இத்தல இறைவன் இரண்யேஸ்வரர் என்றே அழைக்கப்படுகிறார். அதற்கும் ஒரு கர்ண பரம்பரை உண்டு. அதாவது மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்து அசுரர் குல தலைவன் இரணியனை வதம் செய்தார். அந்த பாவம் நீங்குவதற்காக இத்தல இறைவனை வணங்கினார் என்று சொல்லப்படுகிறது. அந்த ரசமான வரலாற்றையும் இப்பொழுது தெரிந்து கொள்வோமே. வைகுண்ட காவலர்களான ஜெய விஜயர்கள் இருவரும் சனகாதி முனிவர் அளித்த சாபத்தின் விளைவாக இரணியாட்சன், இரணியன் என்ற அசுரர்களாக அவதரித்தார்கள். இரணியாட்சன் பூமியை பாயாக சுருட்டி எடுத்துக்கொண்டு பாதாள உலகில் சென்று ஒளித்து வைத்து அங்கேயே பதுங்கிக் கொள்கிறான். மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து அவனை கொன்று முடிக்கிறார். அதனால் கோபமுற்ற அவனது சகோதரன் இரணியன் மகாவிஷ்ணுவை எதிரியாக கருதுகிறான். கடுமையாக தவம் இருந்து இரணியன் சிவபெருமானிடமிருந்து தேவர், மனிதர், விலங்குகள் முதலிய யாவராலும் பகலிலோ இரவிலோ வீட்டின் உட்புறத்திலோ வெளிப்புறத்திலோ எவ்வித ஆயுதங்களாலோ தமக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்ற அரிய வரத்தை பெற்றுக்கொள்கிறான். தான் பெற்ற வரத்தின் காரணமாக தன்னை எதிர்ப்பவர் எவரும் இல்லை என்ற ஆணவம் கொண்டான். அதன் காரணமாக தன்னையே கடவுள் என்றும் அனைவரும் தன்னை தான் வணங்க வேண்டும் என்றும் சொல்லி அனைவரையும் கொடுமைப்படுத்தி வருகிறான். இந்த நேரத்தில் இரணியனுக்கு பிரகலாதன் என்ற மகன் பிறந்தான். தன் மகனையும் விஷ்ணுவுக்கு எதிரியாகவே வளர்க்க நினைத்தான் இரணியன். ஆனால் விதி வேறு கணக்கு போட்டது. மகாவிஷ்ணுவின் திருவருளால் பிரகலாதன் உள்ளத்தில் அரிபக்தி தோன்றியது. வைகுண்ட வாசனே அனைத்து உலகிற்கும் இரட்சகன் என்று நம்பினான் அந்த பிரகலாதன். தினந்தோறும் ஓம் நமோ நாராயணா என்று கூறி திருமாலை வழிபட்டு வந்தான். அதனை விரும்பாத இரணியனோ நானே கடவுள், என்னையே வணங்க வேண்டும் என்று மகனிடம் வற்புறுத்தினான். பிரகலாதனோ திருமாலே தன் தெய்வம் என்று கூறுகிறான். எவ்வளவு சொல்லியும் தன் பேச்சை கேட்காத பிரகலாதனை மகன் என்றும் பாராமல் அழித்துவிட முடிவு செய்தான் அந்த இரணியன். ஆனால் அனைத்து ஆபத்துகளில் இருந்தும் அவனை ஸ்ரீமன் நாராயணன் காத்தருளினார்.
ஒரு கட்டத்தில் பிரகலாதனிடம் உன் நாராயணன் எங்கிருக்கிறான் என்று இரணியன் கேட்க, அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று கூறுகிறான் பிரகலாதன். உடனே இரணியன் அந்த அருகில் இருந்த ஒரு தூணை சுட்டிக்காட்டி, இந்த தூணில் இருக்கிறானா உன் இறைவன் என்று இடதுகாலால் எட்டி உதைக்கிறான். அவன் உதைத்த உடனேயே அந்த தூணை பிளந்து கொண்டு வெளியில் வருகிறார் நரசிம்ம உருவத்துடன் திருமால். இரணியனை தன் மடி மீது வைத்து அந்திம நேரத்தில் வீட்டின் வாசற்படியில் நின்று தன்னுடைய கூரிய நகங்களை கொண்டு வதம் செய்து முடிக்கிறார். அதன் பிறகும் அந்த நரசிம்மரின் சினம் அடங்கவில்லை. இதனை கண்ட தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் கூறுகிறார்கள். சிவபெருமானோ சரப பட்சியாக உருவெடுத்து வந்து சிறகுகளால் நரசிம்மரை அடித்து களைப்படையச் செய்கிறார். தனது அலகினால் அந்த நரசிம்மரை ரணம் செய்து தோலை உரித்து தன் உடம்பில் போர்த்திக் கொள்கிறார். இதற்கடுத்தது சினம் தணிந்த மகாவிஷ்ணு தன்னை மன்னித்து அருளும்படி இந்த தலத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டிருக்கிறார். அவர் முன் தோன்றிய ஈசன் இரணியனை கொன்ற ஜென்ம பகை பாவத்தை போக்கி திருமாலுக்கு அருள் புரிந்திருக்கிறார். மகாவிஷ்ணு ரணமான நரசிம்மராக, அதாவது சிங்கமாக இருந்து ஈஸ்வரனை வழிபட்டதால் இத்தலத்து இறைவன் ரணசிங்க ஈஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயம் ஜென்ம பகை மற்றும் பாவம் தீர்க்கும் தலமாக திகழ்கிறது. இங்கு இறைவனுக்கு முப்பத்தி இரண்டு விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் தங்களது ஜென்ம பாவம் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த திருக்கோவிலில் அன்னை அறம் வளர்த்தவள் என்ற திருநாமத்தோடு அருள் புரிகிறார். மேலும் இந்த ஆலயத்திலே தையல் நாயகி, வள்ளி தெய்வயானையுடன் கூடிய முருகப்பெருமான், விநாயகர், சண்டிகேஸ்வரர், சனி பகவானின் மனைவி ஜேஷ்டாதேவி, பிரம்மன், ஐயனார், நால்வர் ஆகியோருடைய சிற்பங்கள் எல்லாம் கலைநயம் மிக்க அழகோடு காட்சி தருகிறது. ரணசிங்க ஈஸ்வரருக்கு நாள்தோறும் இரண்டு கால பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாம் இங்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயம் வியாபார நஷ்டம் போக்கும் தலமாக திகழ்கிறது என்று நான் முன்னமே கூறியிருந்தேன். சோழர்கள் ஆட்சி காலத்தில் இந்த ஊர் மதுராந்தகபுரம் என்ற பெயரோடு பெரிய வணிக நகரமாக திகழ்ந்திருக்கிறது. இந்த பகுதியில் வாழ்ந்த எண்ணெய் வியாபாரம் செய்யும் செட்டியார் ஒருவர் தன்னுடைய வியாபாரத்தில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டு குடும்ப பாரம் தாங்க முடியாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகிறார். சிறந்த சிவபக்தரான அவரது கனவில் தோன்றிய இத்தலத்து இறைவன் மகா சிவராத்திரி அன்று என்னை பூஜித்து அருள் பெறுவாயாக என்று கூறி மறைகிறார். அதற்கு அடுத்த நாள்தான் சிவராத்திரி என்பதால் அந்த வியாபாரி இத்தலத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி இத்தலத்து இறைவனை பூஜித்தார். இதற்கடுத்தது அவருடைய வியாபாரம் பெருகி நஷ்டத்தை ஈடுகட்டியதுடன் பெரும் பொருள் சேர்த்தார் என்று சொல்லப்படுகிறது கர்ண பரம்பரை. எனவே வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டவர்கள் அந்த நஷ்டத்தை ஈடு செய்து லாபம் ஏற்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள், பொருள் சேர்க்க நினைப்பவர்கள் எல்லோரும் மகா சிவராத்திரி அன்று இந்த ஆலயத்திற்கு வந்து ஆலயத்திற்கு எதிரில் இருக்கும் அடியார் தீர்த்தத்தில் நீராடி இத்தலத்து இறைவனை பூஜிப்பதால் வியாபார நஷ்டம் தீர்ந்து வியாபாரம் இரட்டிப்பாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது.
இந்த திருக்கோவிலில் அரியலூர் பாளையக்காரர்கள் விஜய ஒப்பில்லாத மழவராயர் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு காலத்தில் திருப்பணி செய்தார். அதற்கடுத்தது இருநூத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுதான் வெகு விமர்சையாக கோவில் புனரமைக்கப்பட்டு திருப்பணிகள் எல்லாம் செய்து முடிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த ஆலயத்திற்கு பேருந்து மூலம் வர விரும்பும் பக்தர்கள் அரியலூரிலிருந்து விக்கிரமங்கலம் செல்லும் நகர பேருந்து மூலம் இந்த ஆலயத்தின் வாயிலிலேயே வந்து இறங்கிக் கொள்ளலாம். அல்லது தனி வாகனம் மூலம் வர விரும்பும் பக்தர்கள் அரியலூரிலிருந்து புறப்பட்டு வி கைகாட்டி நாகமங்கலம் வந்து நாகமங்கலத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வலதுபுறமாக திரும்பும் செட்டி திருக்கோணம் சாலையில் மீண்டும் ஒரு கிலோமீட்டர் பயணித்து இத்தலத்தை வந்து அடையலாம். ஜெயங்கொண்டம் மற்றும் தஞ்சாவூர் பகுதியிலிருந்து வரும் அன்பர்களும் அரியலூர் போகாமல் நேரடியாக வி கைகாட்டி வந்து அங்கிருந்து நாகமங்கலம் வழியாக இந்த தலத்தை அடையலாம். இந்த தலத்திற்கு வரும் அன்பர்கள் இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் பெரிய திருக்கோணம் அருள்மிகு மத்தியார்ஜுனேஸ்வரர் திருக்கோவிலுக்கும் சென்று ஈசனின் அருளை பெறலாம். இந்த தலம் சோழர்கள் காலத்தில் மிகப்பெரிய வணிக நகரமாக திகழ்ந்திருந்தாலும் கூட தற்பொழுது ஒரு சிறிய கிராமமாகத்தான் இருக்கிறது. அதனால் இந்த ஆலயத்திற்கு வர விரும்பும் பக்தர்கள் திரையில் காண்பிக்கப்படும் ஆலயத்தின் அர்ச்சகருடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தாங்கள் வர போவதை முன்கூட்டியே தெரிவித்து விட்டு வருவது மிகச் சிறப்பு என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.